Hi friends, welcome to samayal with Vlog. இன்றைக்கி தைப்பூசம் தேர்ஸ்டே vlog தான் பார்க்குறீங்க. மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் தைப்பூசம் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். முருகப்பெருமானை நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ அப்படி இருக்கிற இந்த தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ அதனால் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சிம்பிளாக வழக்கமாக வெள்ளி செவ்வாய் எப்படி பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி இன்றைக்கி முருகருக்கும் பூஜை பண்ணியிருக்கேன். ஒரு கம்ப்ளீட் vlog மாதிரின்னு சொல்ல முடியாது, ரேண்டமான கிளிப்ஸ் எடுத்திருக்கேன். வியாழக்கிழமை என்னென்ன பண்ணேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு மார்னிங் எந்திரிச்சோடனே மார்னிங் ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து வாசலுக்கு கோலம் போடுறது தான் ஃபஸ்ட்டு ஒர்க்கு. இந்த மாதிரி நாளும் கிழமையில் நான் வந்து கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேல் மாதிரி இருக்கிற மாதிரி நட்சத்திரமும் வேலும் முருகனுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ அதனால் அதே சிம்பிள் இருக்க மாதிரி நானும் இன்றைக்கி வந்து கோலம் போட்டு கலர் அடிச்சிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முருகர் கோவில் பக்கத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஈவினிங் போகணும். போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சிம்பிளான கோலம் பார்க்குறதுக்கு வந்து சிம்பிளாக தெரிஞ்சாலும் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்டே எனக்கு ஆச்சு. ஸ்டார்டிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கலர் பண்ணி திருப்பி எகெயின் அவுட்லைன் கொடுத்து எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. அதுக்குள்ளே அப்பப்போ கிச்சன் ஒர்க்கு ஏதாவது ஒன்று போய் இடையில பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டுமே தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வேல்லாம் வந்து போட்டு அதுக்கு வந்து குங்குமம்லாம் வச்சு வச்சோடனே அவ்வளோ அழகாக டிவைன்ஃபுல்லாக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்படி தான் இருந்துச்சு ஃபைனலாக அவுட்லுக். இன் இப்போ என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சமைக்கிறதுக்கு முந்தி தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து கிச்சனில் கொஞ்சம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் இருந்தால் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அதனால் ஊதுபத்தியோ சாம்பிராணியோ அதாவது நான் கிச்சனில் இருக்கும்போது கண்டிப்பாக ஏற்றிட்டே இருப்பேன். விளக்கு ஏற்றுற நேரம் தான் அப்படின்னு கிடையாது. நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் ஒரு நல்ல அரோமா வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் நான் வந்து சாம்பிராணி, அப்படி இல்லாட்டின்னா நான் அதாவது இன்டென்ஸ் கூட வச்சுக்குவேன். ஸோ இன்றைக்கி வந்து சாம்பிராணி வைக்கலாம் அப்படின்ட்டு சாம்பிராணி கிச்சனில் ஓரமாக அந்த மாதிரி வச்சுட்டேன். கட் பண்ண வேண்டிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க் மாதிரி பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி மெனு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு வெஜிடபிள் போட்டு சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வந்து வறுவல், காரசாரமான ஒரு வறுவலும் காரம் இல்லாத ஒரு பொரியலும், அவ்வளவுதான். சாமிக்கு காலையிலேயே பஞ்சாமிர்தம் பண்ணி நைவேத்தியம் பண்ணியாச்சு. அது வந்து கிளிப்பிங்கில் வந்து எடுக்கலை நான், ஏன்னா மார்னிங் எந்திரிச்சோடனே நேரத்தோடு பண்ணிடணும் அப்படின்ட்டு. வீடியோ எடுத்துகிட்டு பண்ணும்போது ரொம்ப லேட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை வந்து நான் வாங்கினேன். ஸோ கிச்சனில் நம்மளுக்கு சில சவுண்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சவுண்ட் பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலையை உருகும் போதெல்லாம் ஒரு சவுண்ட் வரும். ஸோ அது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக அந்த சவுண்ட் நான் வந்து உங்களுக்காக இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் கருவேப்பிலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொத்தமல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். மீன்வெயில் வந்து பருப்பு வந்து சட்டியில் வேக போட்டிருக்கேன். அது வெந்து சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு நான் சாம்பார் வச்சுருக்கேன். இறக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவுனோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பீட்ரூட் பொரியலுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ எதுவும் ஆட் பண்ணல. பீட்ரூட் பொரியலில் மட்டும் எப்போவுமே அந்த மாதிரி நான் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த பீட்ரூட்டில் எது போட்டாலுமே அதோட கலர் வந்து அப்படியே அப்சர்வ் ஆகிடுது. பசங்க வந்து எடுத்து சாப்பிட முடியாமல் மிளகாவெல்லாம் கடித்து சாப்பிட்றாங்க. சின்ன குழந்தைங்கள பழக்கப்படுத்தினது. ஸோ இப்போ வரைக்குமே நான் அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். பீட்ரூட் பொரியலில் எந்த காரமும் போடலை. அதெல்லாம் தாளிச்சிட்டு கையோடு மிக்சி ஜார்லாம் விளக்கி அதோட வச்சுட்டேன். மீன்வெயில் சமைச்சிட்ருக்கும்போதே நம்மளுக்கு ஒரு டயர்டாக இருக்கும் இல்லைங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதத்தோட தண்ணி. ஸோ அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தெம்பாக நம்ம வேலை பார்க்கலாமே அப்படின்ட்டு ஸோ அதை வந்து குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தோட்டத்துலேருந்து இவ்வளோ லெமன் கிடச்சிருக்கு. அது எல்லாத்தையும் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்தே வந்த லெமன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதை ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா மோர் தென் ஃபிஃப்டீன் டேஸு எந்த ஒரு பொருளுமே நம்ம எப்படி பதப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி பண்ணோம்னா அதோட லைஃப் ஸ்பேன் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ இப்போ லெமனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற லெமன் எல்லாமே வந்து நான் ஸ்டாக் பண்ணிட்டேன் ஃப்ரிட்ஜில். கொஞ்சம் கீழே விழுந்தது அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் கட் பண்ணி ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சிட்டோம்னா அப்பப்போ லெமன் ஜூஸ் போடும்போது ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கிச்சனில் ஏதாவது நம்ம மசாலாஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த பன்னீர் பட்டர் மசாலா, கிரேவி, அதுக்கெல்லாம் வந்து இந்த லெமன் ஜூஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி நான் வந்து ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் ப்ரிசர்வேட்டிவ்க்காக ஆட் பண்ணிக்கிறேன். ஈவன் நீங்கள் லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறதா இருந்தால் கூட இதை எடுத்துக்கலாம். உப்பு இருந்தால் ஒன்றும் அது ஒரு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை லெமன் ஜூஸ் போடும்போது லைட்டாக பிஞ்ச் சால்ட் வந்து ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம தோட்டத்துலேருந்து வர்ற லெமன் அப்படிங்கிறதுனால பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஜூஸும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆர்கானிக்காக அப்படி இருந்தது. பார்க்கும்போதே நல்லா டெம்டிங்காக இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் ஒரு த்ரீ ஃபிஃப்டி எம்எல் கிடச்சிது. ஸோ அதில் உப்பு போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக கல்கண்டு பொங்கல் பண்ணியிருந்தேன். அதை ஒரு குட்டி ஷார்ட்ஸ்க்காக ரெசிபி வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ ரெசிபி வீடியோ எடுத்துகிட்டு அந்த டிஸ்பிளேலாம் பண்ணும்போது நம்ம என்னென்ன பண்ணுவோமோ அது எல்லாத்தையும் பண்ணுறதை விட அந்த வீடியோ ஷூட் பண்ணதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப டஃப்பான ஒரு வேலை தான். கண்டிப்பாக அதை எல்லா யூடியூபர்ஸும் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு திருப்பி அதோட இடத்துல எடுத்து அதை அதை அங்கங்கே வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கையோட வேலையை முடிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளிக்குழம்பு வைக்கிற அன்றைக்கி தான் அப்பளப்பூ வறுப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தா அப்பளம் காலியாக இருந்தது, அதை கவனிக்கவே இல்லை. சரி கொஞ்சமாக அப்பளம் பூவே வறுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதுவும் வறுத்துட்டேன். மீன்வைல் எல்லா ஒர்க்கும் நான் அப்படியே சைட் பை சைட் எல்லாமே பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பர் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். மோஸ்ட்லி டைனிங் டேபிளில் ஆர்கனைஸ் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா கவுண்டர் டாப்லேயே வச்சுருவேன். சாப்பிடும்போது மட்டும் கொண்டு போய் அங்கே வச்சுக்குவேன். இன்றைக்கி வந்து என்ன மெனு அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். கல்கண்டு பொங்கல் வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணது போக பாக்ஸில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் சோம்பு தூள் போட்டு வாழைக்காய் வறுவல், அப்புறம் பீட்ரூட் பொரியல், அவரைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் மெனு. இந்த vlog பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you again.